ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். 10லேருந்து 15 நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. அதே போல் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்காகவும் கொடுத்து விடலாம். லஞ்ச் பாக்ஸு கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். அல்லது ஈவினிங் டைமில் ஸ்நாக்கை பசங்களுக்கு செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவல் சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவலில் தான் செஞ்சோன்னு நீங்கள் சொல்கிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2-3 தடவை கழுவிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பாசிப்பருப்பில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வைங்க. ரொம்ப அதிக நேரம் ஊற வைக்க வேண்டாம். இது ஊறட்டும். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு இங்கே நான் பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மிதமான தீயில வச்சுட்டு சட்னிக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கங்க. பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரட்டும், கருகிடக்கூடாது. பருப்பு, மிளகாய், பூண்டு எல்லாமே நல்லா செவக்க வறுபடட்டும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் 4 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி வந்து மசியெல்லாம் தேவையில்லை, குக்கானா மட்டும் போதும். பச்சை வாசனை போக நல்லா குக் ஆகிட்டா போதும் வெங்காயமும் தக்காளியும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி குக் ஆகிடுச்சு. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த ஸ்டேஜில் இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 20லேருந்து 30 செகண்டுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப பச்சை வாசனை போக வதக்க தேவையில்லை. ஒரு 30 செகண்டுக்கு கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ நல்லா கலந்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஜாருக்கு மாற்றிக்கங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா லைட்டு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, வள வளன்னு ஆகிடும். ஓரளவுக்கு திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இந்த சட்னியை கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. தண்ணியாக வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுந்து சேர்த்து தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சுக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு, அது ஓரத்தில் இருக்கட்டும். இன்னொரு ஜாரில் 1 கப் சிவப்பு அவல் நான் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே போல் நான் திக்கான அவலை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தின்னாதான் கிடைக்குதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ரவை மாதிரி பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. கரெக்டாக ரவை பதத்துக்கு இருக்கணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஓரத்தில் இருக்கட்டும், தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போதும், அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு 2-2.5 டீஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உளுந்தை வந்து செவக்க வறுத்துக்கோங்க. லைட்டாக கோல்டன் கலரில் வரட்டும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. அடுப்பு வந்து அதிகப்படுத்திடாதீங்க, சிம்மிலே வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி, 2 பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நான் சேர்க்கல, உங்களுக்கு தேவைப்பட்ட கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக 1.5 கப் சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பால் 1.5 கப் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அவலை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததுமே நம்ம சேர்த்துடணும். ரொம்ப தண்ணியை கொதிக்க வச்சிடக்கூடாது. கொதிஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி அளவு கம்மியாயிடும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள் பாசிப்பருப்பு, அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஓவர் குக் ஆகிடக்கூடாது. அதனால் பாசிப்பருப்பு சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காய் சேர்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இடித்த மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் துருவன கேரட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்ச அவலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம்.
ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. ரவை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்து விடுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணினீங்கன்னா தண்ணி வந்து உடனே ட்ரை ஆகிடும். மாவு எதுவுமே வேகாது, ரவையும் அவ்வளோ வேகாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஈவனாக கலக்கணும். ஏன்னா உப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் இல்லாமல் போயிடும். நல்லா ஈவனாக கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி போடுங்க. இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயிலேருந்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறி இருக்குங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா உப்பு அங்கங்கே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம கலந்துக்கிறது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டையாக உருட்டிக்கலாம். உருண்டை மாதிரியே உருட்டிக்கலாம், அல்லது பிடி கொழுக்கட்டை மாதிரியும் நீங்கள் பிடிச்சி அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எது விருப்பமோ, எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கங்க. நான் வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கிறேன். இந்த சைஸுக்கு நான் உருட்டிக்கிறேன். இதே போல் எல்லா மாவையுமே உருட்டிக்கலாம். இதை வந்து இப்போ தனியாக வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து மினி இட்லி சுடுற பிளேட்டு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ இந்த குட்டி குட்டி பாலை நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இட்லி செய்கிற பிளேட்டில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், அல்லது துணியில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு வேக வைங்க போதும். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அதே போல் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் பிளேட்டை உள்ளே வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை நல்லாவே குக் ஆகிடுச்சு. நான் வெளியில் எடுத்துட்டேன். இதை கொஞ்சம் ஆறட்டும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா நம்ம ஸ்மைலிங் பால் மாதிரி அவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். உங்களுக்கு சிவப்பு அவல் இல்லைன்னா வெள்ளை அவலில் கூட இதை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போது நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த ரெசிப்பியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்த தடவை எப்போ செய்வீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்னி மட்டும் இல்லைங்க, தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நார்மலாக செய்கிற சிம்பிளான தக்காளி சட்னி கூட வேறு லெவலில் இருக்கும். அதே போல் வேர்க்கடலை சட்னி கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
இதே போல் இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஃப்ரீ டைமில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறந்துடாமல் Anithas Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.